எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் divya darshini. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நச்சுன்னு நாலு குட்டி குட்டி கதைகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். துணுக்கு கதைகளின் பதினான்காவது காணொளி இது. ஒரு ஊர்ல ஒரு விவசாயி தன் மனைவி மக்களோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு தன் மனைவி மேல கொள்ள பிரியம். அவங்களுக்காக அவர் என்ன வேணாலும் பண்ணுவாரு. இப்படி அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருந்த போதுதான் ஒரு நாள் காட்டுல வேலை செய்யும் போது அவங்க மனைவிய பாம்பு கடிச்சு அவங்க இறந்து போயிடுறாங்க. இந்த சம்பவத்தை அந்த விவசாயினால ஏத்துக்கவே முடியல. அளவுக்கு அதிகமா உருண்டு புரண்டு அழறாரு. அங்க நடக்கிற சடங்கு சம்பிரதாயத்துல கூட அவரால் எதுவுமே பண்ண முடியல. வேற வழி இல்லாம எல்லாரும் சேர்ந்து அவரை சமாதானப்படுத்தி சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்கேயும் போய் துக்கம் தாங்காம உருண்டு புரண்டு அழுதுட்டு இருந்தாரு. இதை பார்த்த ஊர் மக்கள், சரி அவரே அவருடைய துக்கம் தீர்ற வரைக்கும் அழுது அழுது சமாதானமாகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் அங்கேயே விட்டுட்டு எல்லாரும் திரும்பி வந்துட்டாங்க. அவரும் அந்த ராத்திரி எல்லாம் அந்த சுடுகாட்டிலேயே படுத்து அழுதுட்டு இருந்தாரு. அவர் அழுதுட்டு இருந்த இடத்துல ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துல ஒரு அம்மா பேயும் ஒரு குட்டி பேயும் இருந்தது. இந்த நபர் கத்தி கத்தி அழறது அந்த குட்டி பேய்க்கு ஒரே தொந்தரவா இருந்தது. அதனால கோபமான அந்த பேய் தன் தாய்கிட்ட
அம்மா, இந்த ஆள் அழுதுட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கு. நீ போய் அவனை பயமுறுத்தி துரத்திட்டு வா.
அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அம்மா பேயி, வேண்டாம் கண்ணா, இந்த மனுஷன் அதீத கவலையில இருக்கான். இந்த நேரத்துல அவன் கவலை மட்டும்தான் அவனுக்கு பெருசா தெரியும். நாம என்னதான் போய் பயமுறுத்தினாலும் அவன் பயப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனாலும் அது அந்த குட்டி பேய் கேட்கவே இல்லை.
எவ்வளோ பெரிய மனுஷனா இருந்தாலும் கண்டிப்பா ஒரு பேயை பார்த்து பயந்து தான் தீருவான். நான் போய் அவனை பயமுறுத்துறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு போய் அவன் எதிரில் போய் நின்று அவனை பயமுறுத்துச்சு. கேட்குறவன் மிரண்டு போகிற அளவுக்கு பயங்கரமான சத்தத்தை எல்லாம் கொடுத்துச்சு. அங்கே இருந்த மண், இலை, தலை எல்லாத்தையும் அவன் மேலே விழற மாதிரி பண்ணுச்சு. அந்த மரத்தை கடுமையாக உலுக்கி அவனை பயமுறுத்த பார்த்துச்சு. ம் ஒன்றுக்கும் அவன் அசரவே இல்லை. அவன் தன்னுடைய துக்கத்தை நினச்சி அழுதுகிட்டே தான் இருந்தான். இந்த குட்டி பேய்க்கு ரொம்ப சலிச்சு போச்சு. சரின்னு அவனை விட்டுட்டு அங்கிருந்து பேசாம திரும்ப போயிடுச்சு. இந்த நபரும் அழுது தீர்த்துட்டு அடுத்த நாள் காலையில் அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டாரு. சில மாதங்கள் கழிச்சு தன்னுடைய சின்ன மகனுக்காகவும் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து வற்புறுத்தினதுனாலையும் அந்த நபர் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு தன்னுடைய இரண்டாவது மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாரு. இப்படி இருந்த சமயத்துல தான் ஒரு நாள் ஏதோ ஒரு வேலையா வெளியூர் போயிட்டு அந்த சுடுகாட்டு வழியா இந்த ஆள் ஊர் திரும்பிட்டு இருந்தாரு. அப்போ அந்த குட்டி பேய் தான் அம்மா கிட்ட,
அம்மா, இந்த ஆளை ஞாபகம் இருக்கா? நான் வாழ்க்கையிலேயே பார்த்தா ஒரே ஒரு தைரியசாலி இவன் தான்
அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அம்மா பேயி, யாரு இவனா தைரியசாலி? நீ வேணா அவனை இப்போ போய் பயமுறுத்தி பாரேன் அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு சொன்ன குட்டி பேயும் சும்மா இந்த ஆள் முன்னாடி போய் நின்று ஒரு சிரிப்பு சிரிச்சிச்சான். அதை பார்த்தது தான் தாமதம். உடனே இந்த நபர் துண்டக்கான துணியக்கானோன்னு அந்த இடத்த விட்டே தலைதெறிக்க ஓடுனாராம். உடனே இந்த குட்டி பேய் அம்மா கிட்ட போய்
அம்மா, அன்னைக்கு நான் அவ்வளோ பயமுறுத்தியும் கொஞ்சம் கூட பயப்படாதவன் இன்னைக்கு நான் போய் முன்னாடி நின்னதும் இப்படி ஓடி போறான்
அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அம்மா பேயி, டே கண்ணா, மனுஷன் சந்தோஷமா இருக்கும்போது தனக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருமோ, தான் கண்ணீர் விட்டுற மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருப்பான். அந்த நேரத்தில் ஒரு சின்ன சோதனை வந்தால் கூட அவன் ரொம்ப பயந்து போயிடுவான். இதே அவன் கவலையாக இருக்கும்போது இதை விட நமக்கு என்ன பெரிய கஷ்டம் வந்துடப்போகுது அப்படின்னு அசால்ட்டாக இருப்பான். அதனால் மனுஷன் சந்தோஷமாக இருக்கும்போது தான் அவனை சுலபமாக பயமுறுத்திட முடியும் அப்படின்னு சொல்லிச்சான். இந்த பேய் சொன்னதை நீங்களும் ஒத்துக்கிறீங்கன்னா கமெண்ட்ல பேயின்னு போடுங்க. அது ஒரு அழகான கிராமம். அந்த ஊருக்கு ஒரு சமயம் ஒரு வயசான ஞானி வந்திருந்தாரு. அந்த ஊர் மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சவர் அவங்களுடைய குறைகள் எல்லாம் கேட்டு அவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து, யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு மருந்து கொடுத்து அவங்களுடைய அறியாமையை போக்கி அவங்க எல்லாத்தையும் நல்வழிப்படுத்தினாரு. அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் கவலையே இல்லாம வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த துறவி அந்த ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த ஊர்ல இன்னொரு சாமியார் இருந்தாரு. அவரு ஒரு போலி சாமியார். அந்த மக்களுக்கு நல்லது பண்றேங்கிற பேர்ல அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் காசு வாங்கிட்டு பொழப்ப நடத்திட்டு வந்தாரு. இந்த துறவி அந்த ஊருக்கு வந்ததுனால அவரோட பொழப்பு கெட்டு போச்சு. மக்கள் யாரும் அவரை மதிக்கிறதே இல்லை. அதனால இந்த துறவி மேல அந்த சாமியாருக்கு அதீத கோபம். ஒரு நாள் இந்த துறவியை தேடி போனவரு,
டேய் கிழவா, இந்த ஜனங்களை எல்லாம் ஏமாத்தி அவங்க உன் பேச்சை கேட்டு நடக்கிற மாதிரி பண்ணிட்டல்ல, எங்க உன்னோட ஒரு சொல்லுக்கு என்ன கட்டுப்படவை பார்க்கலாம், அப்ப ஒத்துக்கிறேன் நீ ஒரு குருன்னு
அப்படின்னு கத்துனாராம். உடனே அந்த ஞானி, எனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு, நீ என்ன சொல்றேன்னு சரியா காதுல விழல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த போலி சாமியாரும் ஞானிக்கு கொஞ்சம் பக்கத்துல வந்து விஷயத்த சொன்னாரு. தம்பி, நீ நினைக்கிற மாதிரி இல்லப்பா, என்னோட இடது காது சுத்தமா கேட்காது, கொஞ்சம் வலது பக்கமா வந்து சொல்லேன் அப்படின்னு ரொம்ப பணிவா அந்த ஞானி சொன்னாரு. இந்த போலி சாமியாரும் வலது பக்கம் போய் பேசினாரு.
அச்சச்சோ, வயசாயிடுச்சுல்ல, ஞாபக மறதியில நான் மாத்தி சொல்லிட்டேன். என்னோட வலது காது தான் கேட்காது, இடது காது கொஞ்சம் கேட்கும். நீ இந்த பக்கம் வந்து சொல்லேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த போலி சாமியாரும் சலிச்சுக்கிட்டே இடது பக்கம் போய் அதே சவாலை விட்டாரு. அப்போ இந்த ஞானி, தம்பி கொஞ்சம் குனிஞ்சு என் காதோரத்துல வந்து இந்த விஷயத்த சொல்லேன், அப்பவாவது கேக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல இந்த போலி சாமியாரும் அதே மாதிரி பண்ணாராம். கடைசியில இந்த ஞானி, தம்பி நான் சொல்றத ஒரு விஷயத்தையாவது உன்னை செய்ய வை பார்க்கலான்ட்டு நீ சவால் விட்ட. உன் சவாலை கேட்டு நான் கோவப்படணும்னு எதிர்பார்த்த. ஆனா இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் நீ செஞ்சுட்டு நிக்கிற. ஆனா நீ சொன்னது எல்லாத்தையும் கேட்டும் எனக்கு எந்த கோபமும் வரல. ஏன் தெரியுமா? நீ ஆத்திரத்தோட வந்த, அதனால உன் புத்தி மழுங்கி போச்சு. என்னை எப்படியாவது உனக்கு பணிய வைக்கணும் அப்படின்னு நினைச்சு ஆத்திரத்துல நீ தான் எனக்கு பணிஞ்சு போன. இதுவே நீ அன்போட வந்திருந்தேன்னா ரொம்ப தன்மையா உன்னுடைய கருத்தை எடுத்து முன் வச்சிருப்ப, நான் உன்கிட்ட தோத்து போயிருப்பேன் அப்படின்னு சொன்னாராம். நாம ஆத்திரப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யும்போது அங்க தோத்து போறது கண்டிப்பா நாமளா தான் இருப்போம். அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல இருக்கிற மிருகங்களுக்கெல்லாம் வழக்கம் போல ஒரு சிங்கம் தான் ராஜாவா இருந்தது. ராஜாவா இருக்கும்போது இருக்கக்கூடிய அந்த கெத்தும் திமிரும் இந்த சிங்கத்துக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருந்தது. ஒரு நாள் அப்படித்தான் எந்த வேலையும் இல்லாத இந்த சிங்கம் தன் குகைக்கு வெளியில படுத்து ஓய்வு எடுத்துட்டு இருந்தது. அப்போ அந்த வழியா ஒரு கழுதை வந்தது. அந்த கழுதைய கூப்பிட்ட சிங்கம், தம்பி என் வாயி நாறுதான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி ஊதுச்சான். சிங்கம் சொன்னதை கேட்டு முகர்ந்து பார்த்த கழுதை, ஆமாம் அண்ணா, உங்க வாயி ரொம்பவே நாறுது அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்டதும் சிங்கத்துக்கு வந்தது பாருங்க கோவம். எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு ராஜா கிட்டயே வந்து வாய் நாறுதுன்னு சொல்லுவ அப்படின்னு சொல்லி ஒரே அடி, கழுத காலி. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வழியா ஒரு ஓநாய் வந்துதான். இந்த சிங்கமும் அந்த ஓநாய பக்கத்துல கூப்பிட்டு, என் வாயி நாறுதா அப்படின்னு கேட்டுச்சான். முகர்ந்து பார்த்த ஓநாய், ஐயையோ இந்த ஆளு வேற திமிரு பிடிச்ச ஆளாச்சே, இவன்கிட்ட போய் வாயி நாறுதுன்னு சொன்னா நம்மளை சும்மா விடுவானா, பேசாம நார்லேன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு நினைச்சு, இல்லை ராஜா, ஒரு துளி கூட நாத்தமில்ல, உங்க வாயாச்சே, அது மணக்குது அப்படின்னு சொல்லிச்சான். உடனே சிங்கம், முட்டாளே, எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு ராஜா கிட்டேயே பொய் சொல்லுவ அப்படின்னு சொல்லி அந்த ஓநாயையும் ஒரே அடி. ஓநாய் கதை முடிஞ்சுது. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வழியா நம்ம நரி வந்தது. நரிய கூப்பிட்ட சிங்கம் திருப்பி அதே கேள்வியை கேட்க நரியோ, மன்னா, நாலு நாளா சரியான ஜலதோஷம், எனக்கு எந்த வாசனையும் தெரியல அப்படின்னு சொல்லிச்சான். சரி, பொழைச்சு போன அந்த சிங்கமும் நரிய ஒன்றும் பண்ணாம விட்டுருச்சு. ஐயோ, இப்ப என்னதாம்மா சொல்ல வர, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் இந்த சிங்கம் வாய் நாரிச்சா நார்லையாங்கிறதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு நீங்க கோவப்படுறது எனக்கு புரியுதுங்க. இந்த கதை நமக்கு சொல்ற கருத்து ஒன்று தான். வாயை திறந்தா ஆபத்து வருங்கிற இடத்துல புத்திசாலிங்க எந்த கருத்தும் சொல்ல மாட்டாங்க.
அறிஞர் ஒருவர் கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஐநூறு ரூபாய் தாளை எடுத்து இது யாருக்கு வேணும்னு கேட்டாராம். அப்போ பெரும்பாலானவங்க கை தூக்குனாங்க. அந்த தாளை நல்லா கசக்கி இப்போ இது யாருக்கு வேணும்னு கேட்டபோது அதே எண்ணிக்கையில் இருக்கவங்க மறுபடியும் கை தூக்குனாங்க. அந்த பணத்தை கீழே போட்டு நல்லா மிதித்து அழுக்காக்கி இப்போ இது யாருக்கு வேணும்னு கேட்டபோது அதே நபர்கள் மறுபடியும் கை தூக்குனாங்க. அப்போ அந்த அறிஞர் சொன்னாராம், நான் இந்த காகிதத்தை இன்னும் எவ்வளவு மோசமாக பண்ணினாலும் சரி எல்லாரும் இதை வேணும்னு சொல்லுவீங்க, ஏன்னா இதோடைய மதிப்பு ஐநூறு ரூபாய். இதே போல தான் உங்கள் சுய மதிப்பு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை நீங்கள் உணர்ந்திருக்கும் போது யார் உங்களை அவமானப்படுத்தினாலும் சரி, அசிங்கப்படுத்தினாலும் சரி, உதாசீனப்படுத்தினாலும் சரி, எந்த விதமான சூழ்நிலையிலையும் உங்களால் வாழ்ந்து காட்ட முடியும்.
இந்த குட்டி குட்டி கதைகளில் உங்களுக்கு எந்த கதை பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் divya darshini. நன்றி.